ஏ மீன்காரி, உன்னை யாரு குறுப்புல போட சொன்னது? என் வீட்டுக்கு முன்னாடி மீனை கூறு கட்டி வித்தவள குறுப்புல போட ஆரம்பிச்சிட்டா. உன்னை என்ன குறுப்புல போட மெசேஜ்ல போடன்னு சொன்னனோ? நீ எதுக்கு இப்படி பண்ணிட்டு தெரியா?
ஓனர், நீங்க எப்பவுமே டூருக்கு போனா கூட்டிட்டு தானே போவீங்க எல்லாரையும். ஒரு தடவை இந்த குழந்தை பிள்ளை டூருக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தா எல்லாரும் போனா நீங்களும் வந்துட்டீங்க. அதுக்கு பிறகு மெட்ராஸுக்கு போனோம், அங்கேயும் எல்லாரும் தான் போயிட்டு வந்தோம். அதே மாதிரி இந்த டூர்ல எல்லாரும் கலந்துக்கிடுவோம் ஓனரு.
ஆமா, கலந்துக்கிட்டே பெரிய மாநாடு நடக்க போகுது. எல்லாரும் கலந்துக்கிட போறவங்க கலந்துக்கிட. நாங்க ஒரு தனி குடும்பம், எங்க குடும்பத்தோட நாங்க போய் சுத்தி பார்க்க போறோம்னு பேசிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்க தனியா போய் சுத்த வேண்டியதானே? ஆமா, நான் இப்பதான் வீட்டுக்குள்ள பேசிட்டு வரேன், அதுக்குள்ள எப்படி உனக்கு தெரிய வந்துச்சு? என் வீட்டுல மட்டும் தரையில நடக்கிறதுல தெரையில வர ஆரம்பிச்சிட்டு. எல்லாத்துக்கும் காரணம் மீன்காரி உன் வீட்டுக்கு நாங்க பொண்ணை கட்டி தந்ததுதான். என் வீட்டுல மட்டும் ஒரு ரகசியத்தையும் வைக்க முடியல, ஒரு ரசத்தையும் வைக்க முடியல. எல்லாத்தையும் உடனே தூக்கிட்டு ஓடிறியா விதைக்கிறதுக்கு.
ஓனர், எதுக்கு இப்படி பேசுறீங்க? நீங்க என்ன சாதாரணப்பட்டவியலா? நீங்க ஒரு பெரிய ஆளு. எலெக்ஷன் வண்டியில ஏறி பிரச்சாரம் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க என்ன பண்ணாலும் வெளிய தெரியதான் செய்யும் ஓனரு.
ஆமா, என் வீட்டு முன்னாலதான் அவ்வளவு டிவி காரவியில வந்து காத்து கிடக்காவே லைவ் டெய்லி காசு பண்ணதுக்கு. மீன்காரி, நீ என் வீட்டு செவுத்துல காதை வச்சு ஒட்டு கேட்டுக்கிட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டு உட்காந்து காதை விட்டுக்கிட்டு இருக்கியா?
ஓனர் அப்படின்னு எங்களை கூட்டிட்டு போக மாட்டீங்களா? இப்படி தாயா பிள்ளையா பழகிட்டு கூட்டிட்டு போக மாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம் ஓனர்?
ஆமா, நான் உன்கிட்ட வந்து தாயா பிள்ளையா பழங்கினேன். விட்டா உன்னை பெத்தெடுத்ததே நான் தான் சொல்லுவ போல.
இல்ல ஓனர், நீங்க ஒரு ஓனர், நாங்க உங்க வீட்டுல வாடகைக்கு குடியிருப்போர். இந்த அளவுக்கு நம்மளுக்குள்ள ஒரு உறவு முறையை வச்சுட்டு நீங்க மட்டும் போறேன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
ஆமா, ஓனருக்கும் குடியிருப்பவருக்கும் பெரிய உறவு முறை இருக்கு. நான் ஒரு ஓனர்னா நீ குடியிருப்பவர், அவ்வளவுதான் உறவு முறை. இதுக்கு கூட்டிட்டு போகலாம் அவசியம் கிடையாது. சரோஜா, என் பிள்ளைகளுக்கும் லீவ் விட்டுருக்காவ, அதனால தான் கேட்க வந்தோம். உனக்கு நாங்க கூட வரதுல இஷ்டம் இல்லையோ? அப்படின்னா வீடு நாங்க வேணா தனியா போட்டுமா? ரோசாப்புக்கு நீங்க ஒன்றும் வருத்தப்பட்டுக்கிடாதுங்க. என் பிள்ளைகளுக்கு பத்தியெல்லாம் எங்கேயாவது கூட்டிட்டு போ கூட்டிட்டு போன்னு ஒரே அடம். நான் கூட இவ்வளவு நேரம் கூட்டிட்டு போக மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். சரி, ஆசைப்படுது வேலைன்னு ஒரு தியேட்டர்ல கூட்டிட்டு போய் ஒரு சினிமாவை காட்டிட்டு வரலான்னு நினைச்சேன். என் தம்பி தான் பிள்ளைகளை ஆசைப்படுதுலக்கா கூட்டிட்டு போலான்னு சொன்னான். அதை சரின்னு சொல்லிட்டு வெளியே வரதுக்குள்ள இந்த மீன்காரி வந்து இப்படி கேட்டோன்னு எனக்கு டென்ஷன் ஆயிட்டு பார்த்துக்கிடுங்க. நாங்களுமே என்ன எங்க போலாம் என்ன ஏதுன்னு ஒன்றும் முடிவு பண்ணல. சரி போவோம்னு சொல்லிட்டு வெளியே வரதுக்குள்ள எல்லாரும் வந்து கேட்க வந்துட்டியே. அப்படியே சரோஜா, அப்ப எல்லாரையும் கூட்டிட்டு போறியோ? சோ, இந்த ரோசா என்ன சின்ன பிள்ளை மாதிரி அடம் பிடிச்சிட்டு கிடக்கு. இது பிள்ளைகளை கூட்டிட்டு போனுங்க ஆசையை விட இது போனுங்க ஆசை தான் அதிகமா இருக்கும் போல. நம்ம பாட்டுக்கு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு சும்மா ஒதுங்கி இருந்தாலும் யாரும் இருக்க முடியாது இல்லையே.
ஓனர் என்ன ஓனர் யோசிக்கிறிய? கூட்டிட்டு போலாமா இல்ல விட்டுட்டு போலாமான்னு யோசிக்கிறீங்களோ?
நான் ஒன்னும் யோசிக்கல, யாரும் என் தலை மேலேயும் இல்ல.
ஓனரு, எத்தனை மணிக்கு டூருக்கு கிளம்புனான்னு சொல்லிட்டீங்கன்னா என் பிள்ளைக்கு சொல்லிட்டு வந்துடுவேன்.
நான் எப்போ உன்னை கூட்டிட்டு போறேன்னு சொன்னேன் மீன்காரி? நானே நீங்கள் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டு முழிச்சிட்டு நின்னுட்டு இருக்கேன்.
பச்சைக்கிளி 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 என்ன பண்றீங்க?
என்ன சுக்காக்கோ?
பச்சைக்கிளி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சமைத்து கொண்டு இருக்கிறேன். சாப்பிடுகிறாயா?
பச்சைக்கிளி நீங்க செல்லுல மெசேஜ் பார்க்கலையா?
இல்லை சுக்காக்கோ, பார்க்கவில்லை. இன்று வெப்ப அலைகள் அதிகமாக இருக்கும் என்று மெசேஜ் வந்திருக்கிறதா?
பச்சைக்கிளி அதுதான் கண்கூடா தெரியுதே. எப்பயும் இல்லாத அளவுக்கு இந்த வருஷம் வெயில் ரொம்ப ஜாஸ்தியா தான் இருக்கு. அதனால இதுக்கு மேல இங்க இருக்க கூடாது.
வேற எங்கே செல்வது சுக்காக்கோ? வெயிலின் தாக்கம் எங்கே இல்லாமல் இருக்கும்? எல்லா ஊரிலும் வெயில் அடிக்கதானே செய்கிறது.
பச்சைக்கிளி அதனால தான் ஓனர் டூருக்கு ஏற்பாடு பண்ணிருக்காங்க.
டூருக்கா? நாம் அனைவரும் செல்கிறோமா?
ஆமா பச்சைக்கிளி, யார் யாரெல்லாம் டூருக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்க போய் ஓனர் கிட்ட பேர் கொடுக்கணுமா, அப்படிதான் மெசேஜ் வந்திருக்கு பச்சைக்கிளி.
அப்படி என்றால் உங்கள் பேருடன் என் பேரையும் என் டாடி பேரையும் சேர்த்து எழுதி கொடுத்து விடுங்கள் சுக்காக்கோ. நாங்களும் டூருக்கு வருகிறோம்.
பச்சைக்கிளி யார் யார் வரணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்க தான் போய் பேர் கொடுக்கணுமா. நான் போய் சொன்னா ஓனர் ஏத்துக்க மாட்டாங்க. அதனால நானும் போறேன், என் கூட நீங்களும் வாங்க பச்சைக்கிளி.
ம் சரி சுக்காக்கோ, வாங்கள் சென்று பேர் கொடுப்போம்.
எம்மா, அந்த ஓனர் ரவியில் இருக்காவல்ல, எல்லாரையும் கூட்டிட்டு டூருக்கு போறாங்களாம். விருப்பம் உள்ளவியா போய் பேர் கொடுக்கணுமா? இப்பதான் ஃபிஷ் ஆண்டி மெசேஜ் பண்ணிருக்காங்கம்மா. நம்மளும் டூருக்கு போலாம் வா.
சாமிமா, ஓனருக்கும் நம்மளுக்கும் தான் ஆக மாட்டேங்குதுல்ல. நாம போய் கேட்டா நம்மளே சேர்த்து கூட்டிட்டு போவாங்களா?
எம்மா, எல்லாரையும் கூட்டிட்டு போகும்போது நம்மள மட்டும் விட்டுட்டு போனாங்கன்னா நான் சும்மா விடுவேன்னு நினைச்சிட்டு இருக்கியோ? இதையே ஒரு பெரிய பிரச்சனை ஆக்கிருவேன். அதனால கண்டிப்பா நம்மளே சேர்த்து தான் கூட்டிட்டு போவாங்க. அது மட்டும் இல்ல, இந்த வீடு வேற இப்ப அடமானத்துல இருக்குல்ல. நம்ம கிட்ட இருந்த ரூபாயெல்லாம் எலெக்ஷன்ல வேற செலவு பண்ணிட்டோம். வட்டி கட்டுறதுக்கு கூட ஒத்த ரூபாய் கையில கிடையாது. நம்ம வீட்டை அடகு வச்சிருக்கோம்ல, அந்த அண்ணன் வந்து வட்டி ரூபாய் கேட்டா கூட நம்மளால கொடுக்க முடியாதுமா. அதனால வீட்டை பூட்டிட்டு நம்ம எஸ்கேப் ஆயிருவோம். டூரை சிறப்பா முடிச்சிட்டு வந்துட்டு மத்தத பத்தி யோசிப்போமா.
சாமிமா, அப்படின்னா இந்த வீடு நம்ம கையை விட்டு போயிருமாமா? உங்க அப்பா சொன்ன மாதிரி நம்ம நடுத்தெருவுல தான் நிக்கணுமா?
எம்மா, அப்படிலாம் நடக்க விட மாட்டேம்மா. டூர் முடிஞ்சு வரதுக்குள்ள எலெக்ஷன் ரிசல்ட் வந்துரும். அதுல எப்படியோ நான் தான் ஜெயிப்பேன். அதுக்கு பிறகு இந்த வீட்டை மீட்கிறது என்ன, புது வீடே வாங்கிடலாம். நீ கவலைப்படாதம்மா, உன் பிள்ளை நான் புது வீடு வாங்கி காட்டுறேன். இந்த வீட்டை நான் மீட்டு காட்டுறேன்.
அப்படியா சாமி?
ஆமாம்மா, வா போய் டூருக்கு பேர் கொடுத்துட்டு
ம் சரி சாமிமா, வா போவோம். சரோஜாக்கா, எல்லாரும் டூர் போறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களோ? என்னையும் சேர்த்துக்கிடுங்கக்கா. இன்னைக்கு டூரா இல்லைன்னா நாளைக்கா?
உனக்கு யார் சொன்னது? இந்த மீன் கறி போட்ட குரூப்ல வந்துச்சோ?
ஆமாக்கா, நானும் குரூப்ல இருக்கேன்ல. ஆமா, என்னைக்கு டூருக்கு போறியா? எங்க போறியா? அங்க கூட்டிட்டு போயிட்டு என்னெல்லாம் வாங்கி தருவியா? எதெல்லாம் சுத்தி பார்க்க போறோம்?
சோ கடவுளே.
ஓனர், டூர் போறதுக்கு எத்தனை ட்ரெஸ் எடுத்து வைக்கணும்? எத்தனை நாள் டூர் ஓனர்?
எத்தனை ட்ரெஸ் எடுத்துட்டு போய் என்ன பிரயோஜனம்? இதே ட்ரெஸ் தானே போட்டு சுத்துவியே. இதுக்கு ஒரு கேள்வி வேற, பயண கேள்வி.
ஓனர், என்னை நீங்க அப்படிலாம் தப்பா நினைச்சுக்காதீங்க. நான் இந்த தடவை ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ட்ரெஸ் மாத்தலாம்னு இருக்கேன் ஓனர்.
ஓஹோ, அப்படி போகுதோ?
ஓனர் டூருக்கு நான், சிக்காகோ, எங்க அப்பா மூணு பேரும் வருகிறோம். எங்கள் மூன்று பேர் பெயரையும் எழுதி கொள்ளுங்கள்.
எங்க எழுதுனா? கல்வெட்டுல எழுதுறவன்?
பெரிய நோட்டு புத்தகம் போட்டு எழுதுங்கள்.
ஓஹோ, அப்ப அவள வேற கிளம்பிட்டியே. ஏ அம்மா அம்மா.
ஓனர் ரவியலே, எத்தனை மணிக்கு சரியா கிளம்பி வரணும்னு சொல்லுங்க. லக்கேஜ் எல்லாம் ரெடி பண்ணணும்.
ஏ ரெடி பண்ணிக்கிட்டு எங்க போறியே?
எங்களுக்கும் மெசேஜ் வந்துச்சு, நீங்க டூருக்கு ஏற்பாடு பண்ணிருக்கீங்கன்னு. அதனால நாங்களும் டூருக்கு வாரோம்.
என்ன குடுமி, நான் உன்னை கூப்பிட்டனும்? அங்க வந்து என்னெல்லாம் சதி திட்டம் போடலான்னு பாக்கா?
இங்க பாருங்க ஓனர் ரவியலே, எல்லாரும் மாதிரி தான் நாங்களும் வாரோம். எங்களை சும்மா இந்த சதி கிதின்லாம் பேசாதங்க. எங்களுக்கும் குரூப்ல மெசேஜ் வந்துச்சு, அதனால தான் வந்திருக்கோம். எங்க பேரையும் எழுதிக்கிடுங்க, நாங்க ரெண்டு பேர் மட்டும்தான்.
ஆமா, இவ பெரிய விஜிபி, அப்படியே பெரிய புக்கு போட்டு எழுதி வைக்கணும் இவ பேரை.
ஓனருக்கா
என்ன பூ?
எக்கா, டூருக்கு நானும் என் புருஷனும் வரேன், எங்களையும் சேர்த்துக்கங்க.
சரோஜா, டூருக்கு போறியாம்லாம் ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. நானே இந்த மீன்காரி குரூப்ல மெசேஜ் போட்டதுக்கு அப்புறம் தான் பார்த்துட்டு ஓடியாரேன். எல்லாரும் சேர்ந்து தான் டூருக்கு போறீங்களோ? என்னையும் கிழவனாரையும் சேர்த்துக்க. ஒரு தடவை கூட எங்கேயும் வெளியே சுத்தி பார்க்க போகவே முடியல. ஏன் அனிமோனுக்கே ரெண்டு பேரும் போவே இல்லை.
அதனால இந்த டூர் அனிமோன் டூர் ஆக்கிடலான்னு பாக்குறீங்களா? அட கிழவி, இதெல்லாம் உனக்கு தேவையா? என் பிள்ளைகள பள்ளிக்கூடம் லீவ் விட்டாச்சுமா, கொஞ்சம் வெளியே கூட்டிட்டு போன்னு சொல்லிச்சுவேன். நானே அதுக்கு முழுசா என்ன பதில் சொல்லி முடிக்கல, அதுக்குள்ள மொத்த பேர் வந்து நிக்கிறீங்களே. இதுல கிழவன் கிழவிக்கெல்லாம் அனிமோன் டூர் கேக்குதோ?
ஓனர், டூருக்கு வரவங்க நேம் லிஸ்ட்லாம் இங்க தான் எழுதுறீங்களோ? என் பிள்ளைகள் ரெண்டு பேர் பேரையும் எழுதிக்கிடுங்க. பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு பார்த்து கூட்டிட்டு வந்துருங்க.
ஏய், நான் என்ன ஸ்கூல் நடத்தியே நினைச்சிட்டு இருக்கீங்களோ? எல்லாரையும் டூருக்கு கூட்டிட்டு போய் சுத்தி பார்த்து கூட்டிட்டு வர்றதுக்கு என்ன நடந்துட்டு இருக்கு, ஏது நடந்துட்டு இருக்குன்னு தெரியாம எல்லாத்தையும் வந்து கேள்வியா கேட்க வேண்டியது.
எம்மா ஓனரு.
ஏ
எல்லாரையும் டூருக்கு கூட்டிட்டு போறியோ? ஆமா, அந்த பிள்ளை வருதாம்மா.
இந்த கிழமனாரு என்ன என்னைய மறக்காம என்னைய பத்தி தான் பேசிட்டு இருக்காரோ? என் வயசு என்ன, என் ஸ்டைல் என்ன, உலகம் என்ன, இப்ப என் ரேஞ்ச் என்ன? இந்த கிழமனாரு என்ன என் பின்னாடி சுத்தினா எல்லாரும் என்னைய மதிப்பாவளா? இந்த டூர்ல வந்து என்னை ஏதாவது பேசட்டா, அதுக்கு பிறகு வச்சுக்கிட்டே வரேன்.
ஓனர் சொல்லுமா, அந்த பிள்ளை வருதா?
எல்லா பிள்ளையும் இங்கதான் இருக்கு. எந்த பிள்ளை வருது எந்த பிள்ளை போகுதுன்னு எனக்கு என்ன தெரியும்? ஒரே தொல்லையா தான் இருக்கு.
ஓனர்
என்ன எல்லாத்தையும் என் வீட்டு வாசல்ல எனக்கு பேதி இருக்கு. எதுக்கு?
ஓனர் நீங்க சும்மா கூப்பிட்டாலே வருவேன். இப்படி டூருக்கு கூட்டிட்டு போனா வராம இருப்பேனா? கண்டிப்பா வந்துருவேன். என் பேரு அப்புறம் என் நண்பர்கள் பேரு அப்புறம் பொண்டாட்டி பேரு எல்லாத்தையும் எழுதிக்கோங்க.
சரி, இதெல்லாம் எனக்கு ரொம்ப தேவைதான்.
ஓனர் எல்லாரும் வந்தாச்சு. ஒரு கேள்விக்காவது உருப்படியா பதில் சொல்லியிருக்கீங்களா? என்ன டூரு, எங்க போறோம், எத்தனை மணிக்கு போறோம்னு சொல்லுங்க ஓனர். எதுவுமே சொல்லாம இப்படி உருன்னு நின்னா என்ன அர்த்தம்?
ஏ சொல்லணும் அவ்வளவுதானே?
ஆமா ஓனர் சொல்லுங்க.
நாளைக்கு காலையில எட்டு மணிக்கு பஸ் வரும்.
அப்படியே ஓனர், எத்தனை நாள் டூரு?
எத்தனை நாள் நீ இப்ப சொல்ல முடியாது.
அப்ப சரி ஓனர், அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்துட்டு வந்துரியும். அப்புறம் சாப்பாடு, தங்குற இடம் எல்லாமே யார் பொறுப்பு?
பொறுப்பு தானே, ஏன் பொறுப்பு தான்.
அப்படியே ஓனர், ஹை சூப்பர்.
சரோஜக்கா, எல்லாம் உங்க பொறுப்பு தானோ? சாப்பாடு என்ன கேட்டாலும் செஞ்சு தந்துருவீங்களக்கா? நானும் என் பிள்ளையும் நான்வெஜ் மட்டும்தான் சாப்பிடுவோம்.
ஓஹோ, சரி சரி சரி.
ஒன்னரை அப்புறம் காலையில முழிச்ச உடனே நாட்டு மாட்டு பால் ஒரு லிட்டர் வாங்கி அதை சுண்ட சுண்ட காய்ச்சி அரை லிட்டர் ஆக்கி தான் நானும் எங்க அம்மாவும் குடிப்போம்.
ஏ
அப்புறம் எட்டு மணிக்கெல்லாம் நல்ல டிஃபன் சாப்பிடுவோம். இட்லி, தோசை, பூரி, பொங்கல் அந்த மாதிரி.
நீங்க மட்டும் தான் நல்ல டிபன் சாப்பிடுவீங்க, மத்த எல்லாம் நாரி பண்ண டிபன் சாப்பிடுவாங்களோ? ஏ அம்மம்மா, ஒரே விளம்பரமா தான் இருக்கு.
நீங்க தானே கூட்டிட்டு போய் எல்லாத்தையும் பொத்துக்கிட்ட போறீங்க. வேற உங்ககிட்ட தானே சொல்ல முடியாதனால தான் சொல்றோம். மதியம் ஒரு மணிக்கெல்லாம் சாப்பிட்டுருவோம். அதுவும் நான்வெஜ்ஜா தான் சாப்பிடுவோம்.
நாய் மிச்சம் வச்சு கிடந்தாலே அதையே சாப்பிட்டு போயிருவாய் வா. இவெல்லாம் என்ன பேச்சு பேசுறா, நான் இதையும் நின்னு கேட்க வேண்டியிருக்கு. ஏ சொல்லுங்க சொல்லுங்க.
அப்புறம் ஈவினிங் காஃபியோட ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிடுவோம்.
ஏஹே,
அப்புறம் ராத்திரிக்கு மிச்சமான சாப்பாடுலாம் சாப்பிட முடியாது.
யார் மிச்சம் வச்சது உங்களுக்கு போட போறேன்?
இல்ல மத்தியானம் செஞ்சது மிச்சம் மீதி கிடக்குது, அதை சாப்பிடுங்கன்னு சொல்லக்கூடாது. அதுக்கு தான் சொல்லி வைக்கிறேன். கூட்டிட்டு போற நீங்க தான் எங்களை பொறுப்பா பாத்துக்கிடணும். எங்களை ஹெல்த் எங்களுக்கு ரொம்ப முக்கியம்.
ஆமா சரோஜா, அவ சொல்றது சரிதானே. நாங்களும் அப்படிதான் சாப்பிடுவோம். கூட்டிட்டு போறவங்களுக்கு என்ன தேவை என்ன தேவையில்லைன்னு நீ தானே பார்த்து பார்த்து செய்யணும். கூட்டிட்டு போயிட்டா மட்டும் பத்தாது, பொறுப்பா நடந்துக்கிடணும்.
ஆமா, எல்லாரும் வாங்க வாங்க நீ அழைச்சல, அதனால சொல்லதான் செய்விய. இங்க பாருங்க, மொத்த பேரும் வந்து கேட்கறதுனால எல்லாரையும் கூட்டிட்டு போறேன்.
ஏய் ஓனர் டூர் போறதுக்கு ஒத்துக்கிட்டாவே ஜாலி.
ஆனா ஒண்ணு
ஆனா ஒண்ணுதான் ஓனர், ஆவனா தான் ரெண்டாவது.
ரொம்ப முக்கியமான விளக்கம். இங்க பாருங்க, எல்லாரையும் டூருக்கு கூட்டிட்டு போறேன். சாப்பாட்டுக்கும் ஏற்பாடு பண்ணுவேன். ஆனா ஒண்ணு, நீங்கள் தான் சமைக்கணும்.
என்னது, நாங்களே சமைச்சு சாப்பிடணுமா? இதுக்கு எதுக்கு நாங்க டூருக்கு வரணும்? வீட்லயே இருந்துடலாமே.
இரு, உன்னை யார் வர சொன்னது? வீட்ல இருக்க வேண்டியதானே, நான் கூப்பிட்டேனாக்கா. இங்க பாருங்க, எல்லாரும் டூருக்கு போகணும்னு ஆசைப்பட்டுட்டு வந்திருக்கிய. உங்க எல்லாரும் ஹோட்டல்ல கொண்டு சாப்பிட வைக்கணும்னா நான் என் வீட்டை வித்து தான் எடுத்துட்டு வரணும். அதனால நான் சொல்றதை கேளுங்க. நீங்கள் தான் சமைச்சு சாப்பிட்டுக்கிடணும். அவியவிய வேலையை அவிய வேலையை செஞ்சுக்கிடணும். அப்புறம் போக வர செலவு, சாப்பாட்டுக்காக வர செலவு எல்லாத்தையும் சேர்த்து நீங்க தான் தரணும்.
என்னது, நாங்க தரணுமா? நீங்க தானே டூருக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க.
ஓஹோ, எல்லாம் வாசல கிடக்க நினைச்சிட்டு வந்தீங்களா? யாருக்காவது அந்த மாதிரி நினைப்பு இருந்தா எல்லாரும் இப்பவே ஓடி போயிருங்க. எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ஆளுக்கு இவ்வளவு ரூபான்னு நான் கணக்கு பண்ணி சொல்ல போறேன். முன்பணமா ஒரு ஆளுக்கு பத்தாயிரம் கட்டுங்க.
என்னது, பத்தாயிரமா?
ஆமா, ஒரு ஆளுக்கு பத்தாயிரம் தான். சரோஜா, சின்ன பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்கும் பத்தாயிரம் தான். வரக்கு இஷ்டம் இருக்கவே வாங்க, வராதவி இப்பயே சொல்லிருங்க.
ஓனர் எனக்குமா பத்தாயிரம்?
உனக்கு பத்தாயிரம் இல்ல,
எப்பாடா சந்தோஷம்.
உனக்கு மட்டும் இருபதாயிரம்.
ஓனர்
ஆமா, உன் வயித்துல தான் குழந்தை இருக்கு குழந்தை இருக்குன்னு ஓயாம சொல்லுவல்ல, அதுக்கு சேர்த்து சேர்த்தானே சாப்பிடுறியே. எப்படி புள்ள வயித்துல இருக்குன்னு ஒரு வேலையும் செய்ய மாட்டா. அதனால உனக்கு மட்டும் இருபதாயிரம்.
போங்க ஓனர், இப்படிலாம் சொல்லி நான் நினைச்சு கூட பார்க்கல.
என்ன நீ என்ன ஒண்ணும் இல்லாதவள? உன் புருஷன் போய் சொல்லி கட்டுவார். பணம் கட்டி வாங்க, இல்லைன்னா அப்படியே ஓடிருங்க. எப்ப ஒருத்தர் கிடைச்சிட்டா போதும், உடனே மிளகா அரைச்சிடலாமான்னு பார்க்க வேண்டியது.